வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டணி குறித்த அதிகாரத்தை எடுக்கும் விஜய் அவர்களுக்கு முழு அதிகாரம் அளித்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விஜயை முதலமைச்சராக ஏற்பவர்களுடன் கூட்டணி அமைக்கப்படும் என்றும் தவெக சார்பில் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் வாக்குறுதிகளை உருவாக்கும் சிறப்பு குழுவையும் அமைத்து தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் ஒரு முக்கிய தீர்மானமானது இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை சிறப்பு குழு அமைக்கப்படுகிறது. இந்த தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவுக்கான பல்வேறு கடமைகள் குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களை முடிவெடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. இரண்டு கிடக்கும் தமிழகத்தை மீட்க நம் தமிழக மக்களை காக்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தேர்தல் வாக்குறுதிகள் உருவாக்கும் சிறப்பு குழு அமைக்கப்படுகிறது. இந்த குழுவுக்கான பல்வேறு கடமைகள் குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் முடிவெடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அவதூறு பறக்கும் எதிரிகளின் அரைக்கூவல் பொய்யுரைகளை தோலுரித்து எதிரிகளை எதிர்கொண்டு தோற்கடிக்க ஒரு வலிமையான பரப்புரையை முன்னெடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது என்று சொல்லி மொத்தம் நான்கு தீர்மானங்கள் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று வரக்கூடிய காலத்தில் தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு முக்கிய ஒரு ஆலோசனைகளை வழங்குவதற்கும் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு முழு அதிகாரத்தினை இந்த கூட்டத்தில் வந்து வழங்கி முக்கிய உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மாவட்ட செயலாளர்கள் வந்து பார்த்தோம்னால் தேர்தல் பணிகளை விரைந்து செயலாற்ற வேண்டும், நாட்கள் குறைவாக இருக்கிறது, அதனால் சுணக்கமாக இருக்காமல் தொடர்ந்து வந்து பணியாற்ற வேண்டும் என்றும் இன்றைய தினத்தில் வந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து சுணக்கம் காட்டி வருகிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் வாயிலாக பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.